ஆரம்ப காலத்தில் பேஞ்சியான்னு ஒரு மிகப்பெரிய கண்டம் இருந்துச்சு. இந்தியா வந்து ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து பிரிஞ்சு வரும்போதுக்கா, இந்தியாவோட மடகாஸ்கர் ஒட்டி வரும்போதுக்கா, அது ரெண்டும் பிரியும் போதுக்கு சின்ன சின்ன தீவுகள் வந்து உருவாச்சு. இதில் ஒரு தீவு தான் மொரேஷியஸ். இந்த குட்டி குட்டி தீவுலேருந்து குட்டி குட்டி உயிரினங்கள், பறவைகள்லாம் வாழ்ந்து வந்துச்சு. புறா மூலியமாகத்தே டோடோ வந்து இவ்வளோ அளவு வளர்ந்துருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. புறா வந்து மொரேஷியஸ் தீவுலேருந்து மொரேஷியஸ் தீவுலேருந்து பழங்கள், சிறு தானியங்கள், குட்டி குட்டி நண்டுகளும் நிறைய உணவுகள் நிறையா இந்த தீவில் இருந்ததுனாலக்க டோடோ பறவை அடித்து அப்புறம் மிகப்பெரிய உயிரினங்களும் கிடையாது. உணவுகள் வந்து கீழே கிடக்கிறதுனால பறக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பல லட்சம் வருஷம் தொடர்ந்து இதே போல் நடந்தனாலக்க அந்த பறவையோட உடம்பு, மூளை எல்லாமே எவால்வ் ஆயிடுச்சு. ஒரு குட்டி புறா மூணு அடி உயரம் வளர்ந்து அதோட எடை வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ கிராம். மொரேஷியஸ் தீவில் வந்து எந்த ஆபத்தும் இல்லாதனால டோடோ வந்து சுதந்திரமாக வாழுது. மொரேஷியஸ் தீவில் வந்து மிகப்பெரிய உயிரினம் வந்து டோடோ பறவை. அதுக்கடுத்து வந்து ஆமை. டோடோ பறவை வந்து ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா ஓடணுன்ட்டு அதுக்கு யோசனை வராது. ஆயிரத்தி ஐநூறாவது வருஷத்துல வந்து கப்பல் வணிகம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் போகும்போதுக்கு மொரேஷியஸ் தீவில் வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு தான் டோடோவோட அழிவு வந்து ஆரம்பமாச்சு. பயம்னா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்த பறவை வந்து சடனாக மனிதர்கள் வந்தனாலுக்க அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தனால உணவுக்காண்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மனிதர்கள் மட்டும் அழிக்கல, அவங்க கொண்டு வந்த விலங்குகளும் வேட்டையாடி சாப்பிட்ருக்கு. டோடோ வந்து ஒரே ஒரு முட்டைத்தையும் போடும். பல லட்சம் வருஷங்களாக பயமே என்னன்னு தெரியாமல் வாழ்ந்து வந்த டோடோ பறவைகளுக்கு வந்து இருக்க மரங்கள் எல்லாத்தையும் வெட்டுறனாலுக்கு டோடோ பறவைகளுக்கு வந்து ஒளியறதுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு. அடுத்து ஹண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி அறநூறுல வந்து மனிதர்கள் வந்து இந்த தீவை கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறுலேருந்து டோடோ பறவை வந்து மொத்தமாக அழிஞ்சிருச்சு. அறுபத்தாறு வருஷத்துலேயே டோடோ பறவைகள் வந்து மனிதர்களால் அழிக்கப்பட்டது. ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து மொத்தமாக அந்த பறவை அழிஞ்சிச்சுன்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க.